நான் இப்போது ஃபின்லாந்தில் ஜுவஸ்குலா என்ற இடத்துல இருக்கிற விமானப்படையின் விமான கண்காட்சி இடத்தில் நிற்கிறேன். நான் ஏனைய இங்கே இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் ஃபின்லாந்தினுடைய விமானப்படையாலேயும் அதான் கண்டுபிடிப்புகளாலேயும் செய்யப்பட்டது. அதை விட இதுக்கு பின்னால் இருக்கிறதெல்லாம் கூடுதலாக ரெண்டாம் உலக யுத்தத்தில் ஜெர்மனியர்கள் பாவித்த விமானங்கள், அதனுடைய ட்ரேடர் யூனிட்டுகள், அதால் போடப்பட்ட குண்டுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு விடயம் என்னென்றால், 1976ஆம் ஆண்டு திரா என்ற பேரில் ஒரு சாதாரணமாக வந்த ஒரு ஃப்ளைட் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பற்றியோ அல்லது விமான பறப்புகளை பற்றியான எந்த விதமான கல்வி அறிவோ பயிற்சியோ பெறாத ஒருத்தர், அவரோட ரைமோ பாத்தலோன்றவர் 1973ஆம் ஆண்டு தானாக வந்து ஒரு ஃப்ளைட்டை உருவாக்கி அதை வந்து ஓடி இருக்கிறார். ஓடினது மட்டுமில்லை, கிட்டத்தட்ட அவர் எந்த விதமான விபத்துகளையும் சந்திக்காமல் ஆரம்பத்திலிருந்து அவர் வந்து ஃபின்லாந்து அரசாங்கத்தால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரை வந்து பிடிபட்டு இதை தடை செய்ய மட்டும் 70 மணித்தியாலம் இந்த ஃப்ளைட்டில் ஓடி இருக்கிறார். இதில் என்ன விஷயம் என்றால், இது ஒரு தகடு, மெல்லிய தகட்டால் போக்ஸ்வேகன் குப்லான்ற ஒரு இன்ஜின் உண்டு. அந்த இன்ஜினை வந்து, அதாவது காரோ இல்லை குப்லான்ற ஒரு கார் உண்டு, அந்த காரின் இன்ஜினை மோடிஃபை பண்ணி என்ன போக்ஸ்வேகன் குப்லான்னு அந்த கார்களுக்கு தான் ரேடியேட்டர் வாட்டர் கூலிங் சிஸ்டம்ன்றது இல்லை, இருக்காது. அதை வந்து மோடிஃபை பண்ணி தன்னுடைய அறிவுக்கேற்ற மாதிரி அவர் கிட்டத்தட்ட 70 மணித்தியாலம் இதை வந்து ஒரு பொழுதுபோக்கு விமானமாக பாவிச்சு ஓடி இருக்கிறார். ஓடி பிறகு ஃபின்லாந்து அரசாங்கம் கண்டுபிடிச்சி அவரை வந்து அதை தடை செய்தது. இதில் பாருங்க, இதில் வந்து அலுமினியம் இருக்குது. அதை விட அந்த பிளாஸ்டிக், இந்த கூரைகளுக்கு நாங்கள் போடுவோம் பிளாஸ்டிக்குகள், தண்ணி அளவுகள் வராமல் இருக்குது, அது கூடி அவங்க பாவிச்சிருக்காங்க. இது ஒரிஜினல் வேர்ஷன் தான் இது. இங்கே பார்க்க தெரியுது உங்களுக்கு, மெட்ட பக்கம் தெரியுது. இப்படியெல்லாம் செய்து நல்ல பேரம் இல்லாத மாதிரி இது சொல்லியிருக்குது.
இந்த பாரத்தை குறைக்கிறதுக்காண்டி இது வந்து சீலை துணி, கேன்வஸ் துணி, கேன்வஸ் துணியை பாவிச்சிருக்குது. கேன்வஸ் துணியெல்லாம் பாவிச்சு ஆள் 70 மணித்தியாலம் இந்த ஃப்ளைட்டில் ஓடியும் விளையாடி இருக்குது. உலகத்துக்கும் இந்த குளிரான நாட்டில் மேலே ஏறினா ஆக இன்னும் குளிர் கூடி இருக்கும், அதாவது கோடை காலத்தில் ஓடி. ஆனால் சீமான் எங்கே ஓடி இருக்கிறான்டா நல்ல நல்ல குளிர் காலத்திலேயும் இந்த பயல் ஓடி தள்ளி இருக்கிறான் இந்த ஃப்ளைட்டை. அதுக்கு ஒரு திரான்ற பேரும் வச்சுருக்கான். திரான்ற ஒரு பொம்பளைன்ற பேராக இருக்கும் இந்த ஃபின்லாண்டில். ஆனால் அவருடைய காதலி அல்லது இது தடை செய்த பிறகு திருப்பியும் இவர் 1976ஆம் ஆண்டும் திருப்பியும் ஒரு ஃப்ளைட் ஒன்றை செய்திருக்கிறார். செய்தாத அவங்க கண்டுபிடிச்சி திரா 2 என்று கிட்டத்தட்ட இயந்திரன் 2.0 என்ற மாதிரி திரா 2 என்ற ஒரு வேர்ஷன்லையும் செய்து அதையும் அவங்க கண்டுபிடிச்சி திருப்பி அவரை குத்திக்கொண்டு உள்ளேயும் போட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு ஹெல்சிங்கிக்கு வந்து அது கிட்டப்பட்ட காலத்தில் ஒரு கம்பெனி கொண்டு ஒரு மெக்கானிக்கல் சம்மந்தமான கம்பெனியையும் விலைக்கு வாங்கி வச்சிருந்துருக்கிறார். இங்கே பாருங்க, பேர் திரான்னு எழுதியும் போச்சிருக்கான் பாவி. அநேகமாக ஒரு ஆள் தான் இருக்கலாம், ஆனால் இவர் தன்னுடைய மனைவியின் அல்லது காதலின்ற பேராக தான் இருக்கும் இந்த திரான்றது. போக்ஸ்வேகன், சாதாரணமான போக்ஸ்வேகன் குப்லா மாடலின் இந்த பார்க்க தெரியல பிளக்குகள் எல்லாம் சாதாரணமாக இக்னேஷியன் பிளக்குகள், கார்பரேட்டர், அந்த இதுகளெல்லாம் வச்சு பெரும் விளையாட்டெல்லாம் காட்டி பெட்ரோல் இன்ஜினாக தான் இருக்கும் இணையமாக. இது கரிசன் ஆயிலண்டு இல்லை, 4 பிளக் போட்டு செய்திருக்கிறான். நல்ல ஹெவி இல்லாமல் மெல்லிசாக போட்டு இதை பறக்க பண்ணி கடைசியாக அது நிலத்திலே இல்லை. அங்கே இது இந்த வடிவமைப்பு வந்து சினோவில் வந்து லேண்ட் பண்ணக்கூடிய வடிவமைப்பையும் பிளான் பண்ணிக்கிறான். அதில் இந்த டேக்கில் எழுதியிருக்குது அவருக்கு எந்த விதமான ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கை பற்றிய அறிவோ அல்லது பறக்கிறதை பற்றிய பயிற்சியோ இல்லாமல் இதெல்லாம் நடத்தியிருக்கிறார்.